ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். லாஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். நான் இங்கேருந்து gudalur போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு அந்த மலையோட வீடியோ மட்டும் தனியாக போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தாங்க இது. என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய வீடியோ எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. அதில் ஆல்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றா வரும். பயங்கரமான மழைங்க. இங்கே பாருங்கள், வெளியில் நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தேன். எனக்கு பயங்கர டயர்டு. ஏன்னா வந்துட்டு சீட்டு வந்து எங்களுக்கு கிடைக்கல. ச தனியாக வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு சீட்டில் தான் உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தோம். அதனால் சரியாக தூங்கவும் முடியலை நைட் ட்ராவலில். அதனால் நாங்கள் நானும் எங்கள் பெரிய பொண்ணும் வீட்டில் வந்துட்டோம் தூங்குறதுக்காக. எங்கள் சின்ன பொண்ணு எங்கள் அண்ணி கூட சர்ச்சுக்கு போயிட்டாங்க. இப்போ பயங்கர மழை. வெளியில் வந்து பார்த்தா அப்படி நல்லா சட்ட சட்ட சட்டன்னு அடித்து ஊற்றுச்சுங்க. அந்தளவுக்கு மழை பெஞ்சிச்சு. ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது ஒரு மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி வரைக்கும் போய் பேஞ்சிச்சு. இடியும் இல்லை, மின்னலும் இல்லை, காற்றும் கிடையாது. அமைதியாகவே பேஞ்சிச்சு. அந்தளவுக்கு மிஸ்ட்டும் இருந்தது. என் மழை ம மழைக்கு முன்னாடி அந்த மிஸ்ட் இருந்தது. அந்த வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி போட்டிருப்பேன். அந்த அதுக்கப்புறம் இது அதோட தொடர்ச்சி தான் அந்த வீடியோ. கொஞ்ச நேரத்தில் அந்த மிஸ்ட்டு ஃபார்ம் ஆன கொஞ்ச நேரத்துலேயே அந்த மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நல்லா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த பக்கம்ல வீடு நிறைய வீடு இருக்குங்க. அதெல்லாம் தெரியவே இல்லை. அந்தளவுக்கு ஒரு பனிமூட்டம், பஞ்சு மூட்டம் வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து ஃபார்ம் ஆகிருந்தது. பயங்கரமாக இருந்தது. இதனால தான் வந்து கலெக்டர் கூட சொல்லியிருந்தாங்க போல இருக்கு, வந்து பதினேழு ஒரு டூ டேஸ்க்கு வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து டூ டேஸ் வராதிங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நல்லா மழை இருந்தது. பெஞ் நல்லா மழை பெஞ்சிட்டு சுடு சுடு பயங்கர தண்ணி ஊற்றுச்சு. நாங்கள் போய் அந்த தண்ணியை எங்கள் அண்ணன் பையன் பாருங்க, எங்கள் சின்ன பையன் வந்து வீட்டில் தான் இருந்தான். பெரியவன் மட்டும் தான் ச எங்கள் அண்ணியும் எங்கள் அண்ணன் எங்கள் பொண்ணு மட்டும் தான் சர்ச்சுக்கு போனாங்க. பயங்கர மழை. அந்த தண்ணியில் ஆடிட்டு இருந்தோம் நானும் அவனும். அவன் போய் கீழேலாம் போய் விளாண்டுட்டு இருந்தான். நான் மேலே நின்று பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா புது மழை இல்லையா, புது மழையில் நனைஞ்சு சளி கிளி பிடிச்சிச்சின்னா என்னால் ரிட்டன் கீழே வர முடியாது. ஆக்சுவலாக நான் இந்த சன் சண்டே இது சண்டே எடுத்த வீடியோ. மண்டே நான் கீழே வர மாதிரி இருந்தது. ஆனால் வரல நான். அதுக்கப்புறம் டூ டேஸ் தங்கிட்டு தான் வந்தேன். மேலே போய் மொட்டை மாடியில் போய் மழையை பார்க்க போகலான்னா பயங்கர சட சட சடன்னு சவுண்டுங்க. அந்தளவுக்கு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், வாழை மரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. வாழை மரம், அப்புறம் கிழங்கு, இதெல்லாமே ரோஜா செடி அது இதுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. பின்னாடி பக்கத்து வீட்டுக்காரங்க. எங்களுது ஒன்றும் கிடையாது. எங்களது மாடி வீடுங்கனால ஒன்றும் வைக்கல. நாங்களும் நானும் என் அண்ணன் பையனும் போயிட்டு நாங்கள் நல்லா மழையை ரசிச்சுட்டு மழையில் விளாண்டுருந்தோம். அங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்க இருக்க இருக்க நம்மளுக்கு குளிர் தான் ஜாஸ்தியாச்சு. நல்ல ஒரு கிளைமேட்டு, ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டு. நம்ம ஈரோட்டில் இருக்கிற நான் நூற்றி பத்து டிகிரி வெயிலுக்கு அங்கே அப்படி ஒரு கிளைமேட்னா எப்படின்னு பார்த்துக்கோங்க, செமையாக இருந்துச்சு. ஆனால் போன மாதம் எல்லாமே எங்கள் அண்ணன் கூட சொன்னாங்க, இங்கெல்லாம் பயங்கர வெயில் பாப்பா, எம் வந்து உஷ்ணம் பயங்கரமாக இருக்குது, நாங்களே ஃபேன் போட்டு படுக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஆனால் சடனாக ஒரு மழை, ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு கால சூழ்நிலையெல்லாம் மாறி ஒரு மழை வந்துச்சு. செமையாக இருந்துச்சு. அப்போ எல்லா பக்கமும் மழை இருந்தது. இங்கே ஈரோட்லேயுமே நல்லா மழை இருந்தது.
டவுனுக்குள்ளே இல்லாமல் ஒரு சில இடங்களில் பெஞ்சிட்டு இருந்தது. இன்றைக்கி எங்கள் பக்கம் பெஞ்சுன்னா இன்னொரு பக்கம் பெஞ்சிட்டு இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்தது. இங்கே ஆனால் நல்ல மழைங்க, பயங்கரமான மழை. கூடலூரில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி எங்கள் அண்ணன் பையன் சொன்னான் காலைல பத்து மணிக்கு. இங்கே ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பயங்கர மழை. பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மூணு மணி நாலு மணி வரைக்கும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் அவங்க சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுட்டு போயிருந்தாங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம் அவங்க வர வரைக்கும். இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ தேங்கிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ மழை, நல்லா தண்ணி தேங்கியிருந்தது. இதுக்கு மேலே அங்கே வந்து டெய்லி மழை தான் பெய்யும். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆயிடும். அதுக்கப்புறம் கேரளா மழை வந்துடும். கேரளாவில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுனாலே கண்டிப்பாக வால்பாறை அண்ட் gudalur கண்டிப்பாக மழை இருக்கும். ஏன்னா அவங்க கேரளா பார்டர் தானே. அதனால் இந்த பக்கம் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா ரோஸ் செடி வச்சுருந்தாங்க. ரோஸ் செடி தானே நம்மளுக்கு பிடிச்சது தானே இல்லையா, அதனால் அதையும் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே டைம் ஓரளவுக்கு போச்சு எனக்கு. ஆனால் வீட்டில் இருந்தாலுமே நல்லா ஒரு எதுவுமே பண்ணலைனாலும் வீட்டில் இருந்தால் போர் அடிக்கிறதே இல்லைங்க. டிவியே இல்லைன்னா கூட அது என்னமோ அந்த எஸ்டேட்டுக்கு போனால் டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது, ஏன்னே தெரில. அது பிறந்து வளர்ந்ததுலேருந்து அதே மாதிரி இருக்கிறனாலே என்னென்னு தெரில. எனக்கு வந்து ஈரோடை விட ரொம்ப ரொம்ப பிடிச்சது gudalur ஆர் வால்பாறை தான். உங்களுக்கெல்லாம் என்னென்ன ஊர் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஏன்னா மலை மட்டும் தனியாக எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மலையை மட்டும் தனியாக எடுத்து போட்டிருக்கிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனில் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றா வரும். என்னடா இவங்க லாங் வீடியோ போடுறதில்ல, ஷார்ட் வீடியோ தான் அதிகமாக போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. கூடிய விரைவில் நான் சீக்கிரமாக லாங் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். Thank you, tata, bye bye.